Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் தசரதனுக்கு ஏன் நான்கு பிள்ளைகள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தசரதன் ஒரு பிள்ளையை வேண்டினார். ஆனால் அவருக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தன. தர்மம் நான்கு வகைப்படும். அதில் முதலாவது சாமானிய தர்மம். பிள்ளைகள் பெற்றோரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சீடன் குருவிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவன் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இத்தகைய சாமானிய தர்மங்களை தானே பின்பற்றி எடுத்து காட்டினார் ராமர். இரண்டாவது சேஷ தர்மம். சாமானிய தர்மங்களை ஒழுங்காக செய்து கொண்டு வந்தால் கடைசியில் ஒரு நிலை வரும். அந்த நிலையில் பகவானுடைய பாதங்களை தவிர வேறு ஒன்றும் சதம் அல்ல என்ற நினைப்பு ஏற்படும். இத்தகைய தர்மத்திற்கு சேஷ தர்மம் என்று பெயர். இதை பின்பற்றி காட்டினான் லக்ஷ்மணன். மூன்றாவது விசேஷ தர்மம். தூரத்தில் இருந்து கொண்டே எப்போதும் பகவானின் சிந்தனையாகவே இருப்பது விசேஷ தர்மம். இது சேஷ தர்மத்தை காட்டிலும் கடினமானது. இதை கடைபிடித்து காட்டியவன் பரதன். நான்காவது விசேஷ தர தர்மம். பகவானை விட அவருடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வதே முக்கியம் என கருதுவது விசேஷதர தர்மம். சத்ருகன் பாகவத உத்தமனாகிய பரதனுக்கு தொண்டு செய்தே கரையேறிவிட்டான். ஆக இந்த நான்கு தர்மங்களையும் ராமாவதாரத்தில் நான்கு புத்திரர்கள் மூலம் உலகுக்கு எடுத்து காட்டவே தசரதற்கு நான்கு குழந்தைகள் பிறந்தன. அதே போல ஒன்பது வகையான பக்தியையும் ராமாயணத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். சிரவண பக்தி, அனுமார் ராமநாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தவர். இரண்டாவது கீர்த்தன பக்தி, வால்மீகி ராமாயணம் இயற்றியவர். மூன்றாவது ஸ்மரண பக்தி, சீத்தை அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்ட சீத்தை இந்த பத்து மாதம் ராமனையே நினைத்திருந்தாள். நான்காவதாக பாதசேவன பக்தி, பரதன் ராமனின் பாதுகையை ராமனாக நினைத்து வணங்கியவன். ஐந்தாவதாக வந்தன பக்தி, விபீஷணன் ராவணனின் தம்பியானவன், ராமனையே வணங்கி வந்தான். ஆறாவதாக அர்ச்சன பக்தி, சபரி ராமனுக்கு நல்ல பழங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பழத்தையும் தானே கடித்து பார்த்து கொடுத்தவள். ஏழு தாஸ்ய பக்தி, லக்ஷ்மணன் ராமனுடனேயே இருந்து அவர் சொல்படி நடந்தவன். எட்டு சக்கிய பக்தி, சுக்ரீவன் ராமனுடன் நட்பு கொண்டவன். ஒன்பதாக ஆத்ம நிவேதனம், ஜடாயு ராவணனிடமிருந்து சீத்தையை காப்பாற்ற முயன்று தன் உயிரை கொடுத்தவர். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.